எல்லாருக்கும் வணக்கங்க. இது உங்கள் tamil Creek. இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி ரெசிபி முட்டைக்குள்ள முட்டை கறி. முட்டைக்குள்ள முட்டை கறியா? ஆமாங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இந்த பக்கம் மூணு முட்டை வேக வச்சுருக்குது. அடுத்து முட்டையை கொஞ்சம் கலக்கிக்கலாம். அதுக்குள்ளான மசாலா பொருள் மொதல் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம சட்டி வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வறுக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய். இந்த ஒரு துண்டை நாலு துண்டாக வெட்டியிருக்கிறேன். இந்த அளவில் இஞ்சி மொதல் போட்டுக்கோங்க. அதில் ஈரப்பசம் போயிடுச்சுங்க. அடுத்து கொஞ்சோண்டு உளுந்தம் பருப்பு, இந்த ஒரு துண்டை நாலு துண்டாக வெட்டியிருக்கிறேன். இந்த அளவில் இஞ்சி மொதல் போட்டுக்கோங்க. அதில் ஈரப்பசம் போயிடுச்சுங்க. அடுத்து கொஞ்சோண்டு உளுந்தம் பருப்பு.
இதை போடாதீங்க, சவுண்டே கேட்க மாட்டேங்குது.
என்ன வெக்கையாக இருக்குதே.
வணக்கிட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிக்க போட்டுக்கலாம்.
வேலை கொஞ்சம் வேலைங்க, வணக்கிறது தான் வேலை. முட்டை வேக வச்சுட்டு முட்டை போட்டு எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனால் டேஸ்ட்டு முட்டைக்குள்ளே முட்டைக்கறினா அதான் முட்டைக்கறி. இது எவ்வளோ எப்படி கண்டுபிடிச்சி டேஸ்ட்டு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வச்சுட்டு சொல்லணும் கமெண்டில். சூப்பராக இருக்கும். சரி, இது வணங்கட்டுங்க. காவாசி உளுந்து காவாசி வணங்கிருச்சு. இது கூட இவ்வளோ வர கொத்தமல்லி வர கொத்தமல்லி உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி நான் இந்த மாதிரி பண்ணுறேங்க. என்கிட்ட இந்த மசாலா இருக்குது, ஆனாலும் உங்ககிட்ட இருக்காது.
ரெண்டு ஏலக்காங்க, ரெண்டு கொஞ்சோண்டு கடல் பாசி, இந்த அளவு போதும். ரெண்டு பட்டை, கொஞ்சோண்டு வேர்க்கடலை. சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும். டேஸ்ட் சூப்பராக டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் இந்த இதெல்லாம் போடுறது. பாதாம் பாதாம் பிஸ்தான் போடுறாங்கல்ல, அதெல்லாம் தேவையில்லை. ஏழைகளின் பாதாம் கடலைப்பருப்பு தான். எல்லா மக்களுக்கும் தெரியும், ஏழைகளின் பாதாம் கடலைப்பருப்பு தான். அதுக்கு பதிலாக நமக்கு கடலைப்பருப்பு. இது செம டேஸ்ட் கொடுக்கும். அது வேறு மாதிரியான டேஸ்ட்டு, இது வேறு மாதிரியான டேஸ்ட்டு, சூப்பராக இருக்கும். அடுத்து இதுலேயே கொஞ்சம் பூண்டு போட்டுக்கோங்க, கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க பூண்டு. எப்பயுமே ஒரு மடங்கு இஞ்சிக்கு ரெண்டு மடங்கு பூண்டை போடுங்க. நாலு வரமிளகா போட்டுக்கிறேன், மிளகா. அடுத்து கொஞ்சம் தூள் வேறு போடணும், அதனால் நான் கம்மியாக போட்டுக்கிறேன். அடுத்து மிளகா தூள் வேறு போடணும். இது நல்லா வணக்கிடலாம். கருவேப்பிலை இது நல்லா வணங்கட்டும். இதை எடுத்து வச்சுக்கலாம். ஒன்றோட ரெடி ஆயிரும், நீங்கள் பயப்பட வேண்டாம். ஃபஸ்ட்டு இஞ்சி மட்டும் போட்டு அந்த ஈரப்பசை போனதுக்கப்புறம் எல்லாம் போட்டுக்கலாம். இஞ்சி போய் ஈரப்பசை போனதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே ஒட்டுக்கா போட்டு ஒன்று ஒன்றா போட்டு போட்டு வறுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஒன்றோட ரெடி ஆயிடுச்சு, ஒன்றோட ரெடி ஆயிடுச்சு. போதும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் மாதிரி சின்ன வெங்காயம் ஆல்ரெடி அந்த முட்டைக்கு வேறு நம்ம வெங்காயம் போடணும். வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் வணக்கிக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். வணக்கி நீங்கள் நல்லா வணக்கிட்டீங்கன்னா, தக்காளி வெங்காயமும் வணக்கி அரைச்சிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும் மக்களே. நீங்களே சொல்லி பா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
நல்லா வணக்கி நல்லா வணக்கிட்டு மசாலா அடித்து எடுத்துட்டு கூட இதையும் அடித்து எடுத்துக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் இப்போ வணங்கிடுச்சு, மசாலா ரெடி ஆயிடுச்சு. தக்காளி வெங்காயம் வணக்கியாச்சு. இது ஆறட்டும், அதுக்குள்ளே அடுத்தது பார்க்கலாம். மைதாங்க இங்கே பாருங்க, முக்கால் ஸ்பூனு, முக்கால் ஒரு ரெண்டு ஸ்பூன். இந்த ஸ்பூன் பார்த்துக்கோங்க, இந்த ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன். அடுத்து கொஞ்சம் வெங்காயம் பொடுசாக பொடுசாக வெட்டிக்கோங்க, இந்த மாதிரி பொடுசாக வெட்டிக்கோங்க. ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான். கரம் மசாலா கொஞ்சோண்டு இப்படி இப்படி எடுங்க. ஜீரகம் ஜீரகம் கொஞ்சம் உப்பு. இந்த முட்டைக்கு முட்டைகளுக்கு மட்டும் தேவையான உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், இதெல்லாம் கொத்தமல்லி தழைங்க. நான் நாலு முட்டை எடுத்துருக்கிறேன். நாலு முட்டை. உங்களுக்கு நாலு முட்டை வேணாலும் எடுத்துக்கோங்க, இல்லை ரொம்ப தடியாக போடணும் அப்படின்னா கூட கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. மக்களை நல்லா கலக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வச்சுக்கலாம், கரண்டியை வச்சுக்கலாம்.
லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எடுத்துட்டு தள்ளி வச்சுக்கிட்டு ஊற்றிக்கோங்க. எண்ணெயை வந்து தீக்கிட்ட வந்து பார்த்து யூஸ் பண்ணணும். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன் ஒரு வீடியோவில், விவசாய முட்டை குழம்புல சொல்லியிருக்கிறேன். நல்லா எண்ணெயை கலக்கும். ம் இப்போ முட்டை ரெடி ஆகுதுங்க. இந்த இதை இப்படி வச்சுருங்க. ம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க மக்களே, எப்படி இருக்குது மக்களே முட்டைக்குள்ள முட்டை கறி குழம்பு எப்படி இருக்குது மக்களே? முட்டைக்குள்ள முட்டை கறி குழம்பு எப்படி இருக்குது? எவ்வளோ எப்படி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குது. எல்லாம் எங்கெங்க யோசிக்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? எல்லாம் நம்ம மனுஷங்க நம்மளா யோசிக்கிறது தான், பண்ணுறது தான், சாப்பிட்டு பார்க்குறது தான். டேஸ்ட்டு வருது இல்லையா? ஒவ்வொரு டேஸ்ட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொன்று பண்ணும்போது ஒவ்வொன்றும் மாறிட்டு இருக்குது. பார்த்துக்கலாம் மக்களை, இப்படி திருப்பி போட்டுக்கிட வேண்டியதான். சூப்பர் ஆயிடுச்சு. முட்டைக்குள்ளே முட்டை கறி. சரி, அவ்வளோதான். வேறு இப்போ பாருங்க, இங்கே பாருங்க. ம் சூப்பர். நான் அடுத்து இது போல் உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை ஊற்றிக்கலாம். ஸ்டவ் வச்சுக்கலாங்க, கடாயை வச்சுக்கலாம். லைட்டாக எண்ணெய், ஆல்ரெடி முட்டையில் நிறையா எண்ணெய் இருக்கும், கம்மியாக ஊற்றிக்கோங்க. கடுகு ஊற்றிக்கலாம். கடுகு வெடிச்சாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கோங்க. ஊற்றியாச்சு. அடுத்து தக்காளி வெங்காயம் வதக்கி பேஸ்ட்டாக வச்சுருக்குறோம். நல்லா எண்ணெயில் போட்டு வ வணக்கி ஆற வச்சுருந்தோம், அதை பேஸ்ட் ஆக்கியிருக்கிறோம், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் குழு குழுன்னு இருக்கணும். அப்போ தான் அந்த கிரேவி வந்து அந்த முட்டை வந்து தண்ணி டக்குன்னு உறிஞ்சிக்கிடும் மக்களே. டக்குன்னு என் தண்ணியை அப்படியே உறிஞ்சிக்கிடும். இப்போ இதுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம்.
ஆல்ரெடி முட்டைக்கு போட்டாச்சு உப்பு. இந்த கிரேவிக்கு மட்டும், இந்த கிரேவிக்கு மட்டும் இந்த கிரேவிக்கு அளவாக போட்டுக்கோங்க. போதும். ஆல்ரெடி நாலு மிளகா போட்டிருக்கிறோம். ஒரு முக்கால் ஸ்பூன். நீங்கள் நிறைய காரம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா, உங்களுக்கு காரம் நிறைய பிடிக்கும்னா ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. இல்லை காரம் எங்களுக்கு கம்மியாக போகுது அப்படின்னா அந்த மிளகாவோட விட்டுருங்க. இல்லை லைட் நடுத்தரமாக காரம் சேர்ப்பங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். நல்லா கொதிச்சாச்சு மக்களே. கொஞ்சம் தண்ணி இருக்கட்டும். கொஞ்சம் தண்ணியாக லைட்டாக தண்ணியாக இருந்தால் தான் முட்டை வந்து அப்படி உறிஞ்சிக்கணும். முட்டை அப்படியே காந்தமாக அப்படியே ஃபுல்லாக உறிஞ்சிரும் மக்களை. கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா கரெக்டாக வரும். சரி வாங்கப்பா. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? தெரியுதா? முட்டைக்குள் முட்டை தெரியல மக்களே? பாருங்க, கொஞ்சம் ஆற விட்டுக்கோங்க மக்களே. ஆ போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆறணும். ஆற வச்சுட்டு போடுங்க மக்களே, இல்லைன்னா கொல கொலன்னு ஆகி போகும். ஆற வச்சுட்டு போட்டிங்கன்னா அப்படியே கட்டியாக சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. வேக வச்ச முட்டை வேக வச்ச முட்டை வச்சாங்களே எங்கே? மேஜிக் உள்ளதாக இருக்குது. அதான் முட்டைக்குள் முட்டை. அங்கே பாருங்க, இதுக்குள்ளே தான் முட்டை இருக்குது. தெரியல, நம்ம சாப்பிடும்போது தெரியும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எல்லாம் உறிஞ்சிக்கிறோன்னு பாருங்கள், உறிஞ்சிருச்சு பாருங்க, உறிஞ்சிக்கிருச்சு. சரி, ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு, எப்படி இருக்கு பாருங்க. Super super. எல்லோரும் ட்ரை பண்ணுங்க மக்களே, எல்லோரும் ட்ரை பண்ணுங்க. கொஞ்சமாக போடுங்க போதும் புதினா தழை, கூட கொஞ்சம் போடுங்க கொத்தமல்லி தழை, கொஞ்சோண்டு போடுங்க புதினா தழை, கூட கொஞ்சம் போடுங்க கொத்தமல்லி தழை. அவ்வளோதான்.
ஆஃப் பண்ணிடலாம், ஆஃப் பண்ணிடலாம் மக்களை. அவ்வளோதான். முட்டைக்குள் முட்டைக்கறி ரெடிங்க. பாருங்க, சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். செம்ம செம்ம சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க. tamil Creek encourage பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.